பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி வணங்கி அன்பான பக்தர்களே, இன்று குரு வாரம் வியாழக்கிழமை, அதாவது 3ஆம் தேதி, ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது கடந்த வியாழக்கிழமை நாங்கள் மனசை பற்றி உங்களுக்கு உபதேசம் பண்ணோம். மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம். இப்போ மனிதன் மனத்தை கொண்டு வாழ்கிற, அப்போ அதனால் அவருக்கு பேர் மனிதன் அப்படின்னு சொல்லி, இந்த மனத்தை கொண்டு வாழ்கிற மனிதனுக்குள்ள கடவுள் இருக்கிறார். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு குல தெய்வம் அப்படின்னு சொல்லி. அப்போ எங்களோட கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த சரீரம் ஒரு குலத்தில் பிறக்கிறாரு. கிருஷ்ணன் ஜதுகுலத்தில் பிறந்த மாதிரி ராமன் சூரிய வம்சத்தில், இப்படி ஒவ்வொரு குலங்கள் பிறக்கிறது. இந்த சரீரம் கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி சரீரம். இப்போ மனத்தை கொண்டு வாழ்கிறவர் மனம், ஐம்பொறிகளை கொண்டு வழி நடத்துகிறவர் மனம். அப்போ மனத்துக்கு பேர் தான் மனிதன். இப்போ இந்த மனம் தன்னுடைய குல தெய்வத்தை விட்டு வெளியே போயிட்டு வாழ ஆரம்பிக்கும் போது தான் அவருக்கு துன்பம் வருது. தன்னுடைய குல தெய்வமாகிய ஆன்மா ஸ்ரீமன் நாராயணன், கிருஷ்ணன், சிவபெருமான் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருக்கும் ஒரு பேர் வச்சிருக்கோம். அப்போ அதுக்கு பேர், அந்த ஆன்மாவுக்கு பேர் தான் கடவுள். அதான் ஈஸ்வரப்பட்டு சொல்லுகிற அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் இந்த பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருந்து வழி நடத்துகிறவர் அந்த ஜெகன் மாதா காயத்ரி அப்படின்னு சொன்னால் இந்த ஜெகத்தெல்லாம் வழி நடத்துகிற இந்த காயமாகிய உடலுக்குள்ளிருந்து இயக்கிறவர். இதை கிருஷ்ண பரமாத்மா சொல்லிய மந்திரங்களில் இந்த காயமாகிய உடம்புக்குள்ள இருக்கு. மந்திரங்களில் நான் காயத்ரி ஆன்மா உனக்குள்ள நான் இருக்கிறேன். இந்த குல தெய்வத்தை பாருங்க, நாங்கள் அடிக்கடி உங்களை தவம் பண்ண வச்சு அந்த குல தெய்வம் பாருங்க, எங்கள் வீட்டில் இதான் வீடு, இந்த வீட்டில் பாருங்க குடியிருக்க ஆரம்பித்தா தன்னை உணர்ந்தால் இந்த வீட்டுக்கு வெளிச்சம், இந்த வீட்டில் செல்வங்கள் வரும். இது வீடு, இந்த வீடு இல்லை, இந்த வீடு.
இந்த வீட்டில் பாருங்க இருந்து எங்களுடைய கர்மாற்ற இந்த மனத்தில் இருந்து இந்த மனம் ஆகிய நாங்கள் இறைவனோட இரண்டரை கலக்கிற அந்த நிலை முக்தி நிலை அப்படின்னு சொல்வார். அப்போ அந்த நிலை அடைந்தவர்கள் யோகிகளும் ஞானிகளும் சித்தர்கள் அவதார புருஷர்கள். கடவுளே இந்த உலகத்தை படைச்சு வழிநடத்துகிறவர். எங்களுக்கு மட்டும் பாரு ஆறாவது அறிவு பகுத்தறிவு கொடுத்து அந்த ஆறாவது அறிவு மூலம் தன்னை யார் உணர்றார்களோ அவரும் நானும் வேறில் ஒன்று. இந்த இரண்டரை கலக்கும் போது பிறவி இல்லை, கடவுளுக்கு பிறவி இல்லாத நிலை, நீரால் நெருப்பால் எதாலையும் அழியாத நிலை, அந்த நிலையை நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கீத உபதேசத்தில் முதலாவதாக போட்டிகள் யாராயினும் பிரம்மத்தை அடையலாம், எந்த தடையும் இல்லை. இதுக்கு சாதி மத பேதங்கள் இதுகளுக்கு அப்பாற்பட்டது. அதெல்லாம் நீங்கள் தான் கர்மத்துக்கு ஏற்றமாய் உண்டாக்குன. கீதை உபதேசத்தில் பாருங்க, முதலாவதாக போட்டிருக்கிறார், யாராயினும் பிரம்மத்தை அடையலாம், யாராவது பிரம்மமாகி என்னை நீங்கள் அடையலாம். அதுக்கு ஒரு குரு வேணும். அந்த குரு தான் நான். அதுக்கு பேர் தான் அந்த சொன்னா உள்ளறிக்கை ஆன்மா, அவர் தான் குரு. அப்போ அந்த உள்ளுள்ளறிக்கை ஆன்மா மூலம்தான் கர்மாக்களை கரைக்கலாம் அப்படின்னு சொன்னால் குருவால் மட்டும்தான் கரைக்கலாம். இதுதான் உதாரணம். அப்போ நீங்கள் உள்முகமாக போகும்போது உங்களோட கர்மாக்கள் கரைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் உள்முகமாக இருக்கிற குருவால் மட்டும்தான் கரைக்கலாம். வேற எங்கே போனாலும் பாருங்கள், உள்முகமாக இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆன்மாவில் போகிறதுக்காக வழிகளை காட்டுவதுதான் நாங்கள் சரியை கிரியை. இந்த சரியை கிரியையில் சரியாக நாங்கள் செய்யும் போது அதுக்கு பிறகு யோகம் ஞானம். யோகம் என்றால் சக்தி. இப்போ இந்த சரிய கிரியில நாங்கள் சரியாக கவனித்து மனத்தை கவனித்து வந்தோடனே மனத்துக்கு ஒரு சக்தி உண்டாகும், யோகம். அப்போ அந்த மனத்துக்கு பாருங்க, வெளியில போய் டேஸ்ட்டை எடுத்த மனம் இப்போ இந்த யோகம் வந்த உடனே அந்த டேஸ்ட்ல இருந்து விடுதலையாகி இந்த டேஸ்ட்டுக்கு மாறிடுவார். இந்த டேஸ்ட்டுக்கு மாறின உடனே பாருங்க, ஒரு குரு நிச்சயம் வருவார். அதான் சரியை கிரியை யோகம் ஞானம். பதஞ்சலி பாருங்க எல்லாத்தையும் உருவாக்கணும். வந்த இந்த யோகத்துக்கு என்ன பேர் அப்படின்னா சித்த விருத்தி நிரோதம். சித்தத்தில் இருக்கிற நாங்க பாருங்க, நான் சொன்னேன் போன முறை நடுமானத்துல சித்தத்தில் இருக்க பல பிறவிகள்ல செய்த பாருங்க கர்ம வினைகளை யோகத்தால மட்டும்தான் சங்காரம் பண்ணலாம். சித்த விருத்திகளை, சித்தத்திலிருந்து வார என்ன செய்த எண்ணங்களை திங்க் பண்ணி விருத்தியாகி செயலுக்கு போய் பல பிறவிகளுக்கு எடுக்க வேண்டிய இருந்த எண்ணங்களை சித்த விருத்தி நிரோதம். அந்த யோகத்தால பாருங்க சித்த விருத்திகளை நிரோதம் பண்ற, சங்காரம் பண்ற. ஏன்னா சிவபெருமான் சங்காரம் மூர்த்தி. சித்த விருத்தி பாருங்க என்ன அவர் பாருங்க ஞானத்துக்குரியாரு சிவபெருமான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வம் பாருங்க என்னன்னா பிரம்மா விஷ்ணு சிவன். பிரம்மா படைக்கிறவரு பாருங்க, காக்கும் கடவுள் எங்களுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா. பிரம்மா விஷ்ணு சிவன் பாருங்க ஞானத்துக்குரியவர். என்னோட பாவத்தை சங்காரம் பண்ணி ஞானத்தை கொடுக்கிறவர். அப்ப நாங்க சித்த விருத்தி நிரோதம் அப்படின்னு சொல்லி யோகத்துக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அன்பு கொண்டா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நம்ம போடுற எல்லோபி இல்லை, அது பாருங்க அது மனத்தை சார்ந்து உலகத்தை சார்ந்தவர். அன்பு அப்படின்னா கொடுக்கிறது, கொடுக்கிற ஆளுக்கு தான் அன்பு வரும். அப்ப என்னடா அன்பு என்னன்னா ஆழ் மனம், அதாவது என்னன்னா அந்த உணர்வாகிய அறிவுமயமான உணர்வுமயமான மகாசக்தி படைச்ச அந்த ஆன்மா, அவரான கடவுள், அவர் தான் கொடுக்கிறவர். அவர் அன்பே சிவம். கொடுக்கிற ஆளுக்கு பேர் தான் சிவம். அப்ப அன்பே சிவம் கொடுக்கிற ஆளுக்கு பேர் தான் சிவம். அதனால தான் அன்பு மாறாது. அந்த அன்பு, இந்த அன்பு என்னன்னா மனத்திலிருந்து உடல் என்ன உலகத்து பக்கம் வந்த அன்பு, அதுதான் அடிக்கடி மாறும். நாங்க போடுவோம் எல்ஓபி போட்டு ஹார்ட் போட்டு அப்புறம் அதே போனாலும் எறிஞ்சி முகத்தொடச்சு அப்படி அந்த இது இல்லை. இது பாருங்க, இந்த அன்பு வாரண்டா கொடுக்கிற ஆளுக்கு மட்டும்தான் வரும். நிம்மதி வாரன்னு சொன்னா பாருங்க, யாருக்கு? தர்மம் செய்த ஆளுக்கு மட்டும்தான் நிம்மதி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு போறாங்கன்னா நின் அப்படின்னா கொடுக்கிற ஆள், இந்த நின்னுண்டா உடம்பு, மதி அப்படின்னா ஆன்மா. அப்ப ஆன்மா பாருங்க என்ன சக்தி, மதி என்றா மனம். அப்ப இந்த மனம் உள்முகமா இருக்கிற ஆன்மாவோட தொடர்பு கொள்ளும் போது மதியாக சந்திரனாய்வர் வெளிச்சமாக. அப்ப மதி வெளிச்சமாக உடனே பாருங்க என்ன விதியாகிய சித்த மனத்திலேயே விருத்திய நிரோதம் பண்றவர். அந்த விருத்தியை நிரோதம் பண்றார் சக்தியாய் யோகத்தை. அப்படிப்பட்ட பாருங்க, அப்படிப்பட்ட பெரிய ஒரு மகா சக்தி படைத்த குலத்தை எங்களுக்குள்ள இருக்க கடவுள். இப்ப நான் இந்த சுவாமி நான் குனிஞ்ச உடனே முதல் சொன்னேன் என்னன்னு சொன்னா, இதுதான் வீடு, இதுக்குள்ள கடவுள் இருக்காரு. அப்ப இந்த கடவுளை விட்டு இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கமே, இவன் ஏதும் அறியாதனடி ஞானத்தங்கமே அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா பாட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கமே, இவன் ஏதும் அறியாதனடி ஞானத்தங்கமே. அப்படி நாங்க தத்தளிச்சிருக்கும் போது படைச்சவனே பாருங்க ஒரு குருவா வருவார். மகாபாரதத்துல ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ண அவதாரம் பண்ணி பாருங்க, கீத உபதேசம் பண்ணார் அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கு. ராமாயணத்தில் ராமபிரான் பாருங்க வந்து ராமாயண இதிகாசங்களை எங்களுக்கு கொடுத்தது பாருங்க. யாருக்கு?
உலகத்துக்கு. அது மாதிரி எல்லாரும் அந்த உலகத்துக்கு வாழ்ந்து காட்டி போதிச்சார்கள் உலகத்துக்கு. அப்ப அவர்கள் பண்ணின உபதேசங்கள் எல்லாம் உலகத்துக்கு தான் ஒழிய, அப்ப நம்ம பாருங்க ஒவ்வொரு ஆட்களும் உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் பாருங்க என்ன செய்யும், இந்த தன்மை உள்ளவர்களுக்கெல்லாம் அது படும். நீங்க இன்றைக்கு பழனிக்கு போறோம்னு சொன்னா பழனியை பாருங்க, நீங்க பழனி இருக்க முருகனுடைய அருள் உங்களுக்கு பட்டா மட்டும்தான் நீங்க பழனிக்கு போகலாம். பாருங்க திருப்பதிக்கு நாங்க போறோம்னு சொன்னா பாருங்க அவருடைய கொங்கணமா மகரிஷில பாருங்க அருள் உங்களுக்கு கிடைக்கும்னா நிச்சயம் உங்களுக்கு பாருங்க என்ன அவர் பினான்ஸ் மினிஸ்டர் காசுல இருந்து கட்டாயம் துவைப்பார். இங்க வாரண்டா பாருங்க நீங்க என்ன பல பல பிறவிகளை பாருங்க எல்லா பூர்வ என்பது பாருங்க புண்ணியம் செய்தால் தான் பாருங்க என்ன ஏதோ ஒரு பக்கத்துல எங்களுக்கு கஷ்டம் வரும். கஷ்டம் வரும்போது நாங்க திங்க் பண்ணோம், இதுக்கு வழி இல்லை ஆண்டவான்னு பண்ணக்குள்ள வந்து இந்த கஷ்டம் போனாலும் விடாமல் கடைசியா வந்து பாருங்க சேர்ற அவர்கிட்ட வந்து சேர்ந்து அவராக மனித உரிமையில் நடமாடும் கடவுளாக பாருங்க என்ன உலகத்துல வாழ்ற வாழ்க்கை மனிதத்தன்மையா வாழ்ற வாழ்க்கை ஆன்மீகம் என்ப வழியை நீங்க உலகத்துக்கு உங்களை வாழ்ந்து காட்டி போது நீங்க வாழும் போது மற்றவர்கள் புரிஞ்சு கொள்வார்கள். நீ காட்ட தேவையில்லை, உங்களை புரிஞ்சு கொள்வார். நீங்க செய்த வேலையை வச்சு புரிஞ்சு கொள்வார். அப்ப உங்களுக்குள்ள பாருங்க பெரிய ஒரு தெய்வீக தன்மை வரும்போது நீங்க பாருங்க ஒரு பிரம்ம தீட்சை ஒரு தெய்வீக தன்மையா வரும்போது ஒளிமையா வாழும் போது உங்களை நோக்கி பாருங்க ஒரு விளக்கை நோக்கி பாருங்க இந்த பூச்சி அதுகள் வண்டுகள் வார மாதிரி ஒரு தேனை நோக்கி பாருங்க தேன் பூச்சி வார மாதிரி ஒரு பூவை நோக்கி பாருங்க தேன் பூச்சி போற மாதிரி உங்களை நோக்கி பாருங்க எல்லோரும் படையெடுப்பார்கள். நீங்க சொல்ல தேவையில்லை, உங்களை உபதேசம் பண்ணவே தேவையில்லை. நீங்க சரியாகனா உங்களை நோக்கி வருவார்கள். நீங்கள் பாருங்க சிவமாயிரு, அன்பே சிவம். உங்களுடைய பாருங்க ஞானத்தை இன்னொரு ஆளுக்கு பாருங்க எதை எதிர்பாராம கொடுப்பீங்க. ஆனால் பாருங்க என்ன தர்மம் செய்வீங்க. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? சிவமாயிருங்க, அன்பே சிவம். அப்ப கொடுக்கிறவருக்கு பேரு தான் சிவம். கொடுக்கிறவருக்கு பேர் அன்பே சிவம். அப்ப அந்த கொடுக்கிற ஆளுக்கு பாருங்க நிம்மதி வந்தவனா நீங்க கடவுளாயிட்டேன். அப்ப மனு ஈசன் ஆயிட்டீங்க. மனு இப்ப பாருங்க மரத்தை சார்ந்திருந்த மனு இப்ப பாருங்க ஈசனோட தொடர்பு கொள்ளும் போது மனித உருவில் நடமாடும் கடவுள் மனுஷன் பாருங்க என்ன மனிதனுக்குள்ள இப்ப மிருகத்தன்மை 5 அறிவு, பிறகு 6வது அறிவு பகுத்தறிவு வரும்போது மனிதத்தன்மை வரும். அதுக்கு பிறகு பாருங்க மனிதத்தன்மை அந்த 6வது அறிவு வரும்போது பாருங்க என்ன செய்யும்? கடவுள் தன்மை நம்மளுக்குள்ள வரும். அப்ப மூன்றும் நிறைந்த ஒரு பெரிய ஒரு பிறவிதான் அரிய பிறவி, அறிவான பிறவிதான் பாருங்க என்ன மனித பிறவி. அப்ப இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு பல பிறவிகள் நாங்க எடுக்கணும். பல பிறவிகளையும் பாருங்க தர்மத்தை சார்ந்திருந்தா மட்டும் எடுக்கலாம். மனித பிறவி எடுத்து பாருங்க இப்படியே நடத்துல பாருங்க வந்து கடைசி மட்டும் போறதுதான் உண்மையான பிறவி. அது இடையில போயிட்ட முடியும்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு பிறவி இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். நிச்சயம் யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கதை நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கெல்லாம் பாருங்க கடவுள்ல சரியான பக்தியா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை பாருங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. சோதனை. நீங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல சரியா படிக்கிறியானு ஒரு கிழமைக்கு ஒருக்க வைப்பாங்க. பிறகு என்ன 3 மாதம் மாதம் இதெல்லாம் வச்சு பாருங்க, சோதனை வச்சு தான் உங்களை பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி. நீங்க கடவுள் பக்கம் சார்ந்திருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போது அதே திங்க் பண்ணி பண்ணி கஷ்டம் கஷ்டம் பண்ணி சொல்றீங்களான்னு பாக்குறதுக்கு சோதனை வைப்பார். இதே மாதிரி நாரதருக்கு ஒரு சோதனை வச்சார் ஸ்ரீமன் நாராயணன். தான் நடுக பாருங்க நாராயணா நாராயணான்னு சொல்றேன்னு சொல்லி சொல்லி அவருக்கு ஒரு கர்வம் வந்து தனியா, என்னை விட இங்கே நாராயணான்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு கர்வம் வந்த உடனே அவர் சோதிக்க ஆரம்பிச்சார். நமக்கெல்லாம் சோதிப்பார் பாருங்க, என்னை நம்மளை கர்வத்தை இல்லாமாக்குறதுக்கு, நம்மளை பாருங்க பாவத்தை இல்லாமாக்குறதுக்கு என்ன செய்தார்? நமக்கு துன்பம் கொடுக்குற மாதிரி நாராயணன் பாருங்க யாரு சதா நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிற யாரு தன்னுடைய நாரதருக்கு ஒரு பெரிய ஒரு சோதனை வச்சார். அவர் ஒரு பாருங்க எண்ணெய் கிண்ணியை கொடுத்தாரு பாருங்க, இந்த உலகம் எல்லாம் நீ சுத்திட்டு வரணும் பூமியில, பூமியில தான் சோதனை நடக்கும். என்னது கர்ம பூமி, இது டெஸ்ட் பண்ண. இப்ப நம்ம எல்லாம் பாருங்க சோதனை தளத்துக்கு வந்துருக்கோம். இது என்னன்னா நம்ம வேலை செய்ய வரும்போது எங்களுக்கு சரியா வேலை செய்ய விடுதில்லை என்ன அப்படின்னு அந்த பூமியில நாங்க அளவுக்கு அதிகமா பாருங்க, இந்த பூமியில இருந்து என்ன பற்று பாசம் ஆசை கூட அளவுக்கு அதிகமா நாங்க எடுத்ததெல்லாம் பாருங்க சேவ் பண்ணி வச்சிருக்கோம். என்ன சித்தத்துல அது விருத்தியாகி கொண்டு எங்களுக்கு அதை பாருங்க, அதை நீங்க விரும்பி போற இடத்துல பாருங்க இருக்கையும் விடுதில்லை, அந்த விரும்பி போற இடத்துல வேலை செய்ய விடுதில்லை. கடவுள்கிட்ட பாருங்க கண்ணை மூடி தியானம் பண்ணி பாருங்க, இங்கேயும் வர விடுதில்லை, உள்ளுக்குள்ள வெளியையும் வாழ விடாத அந்த என்னடா அந்த சித்த மனத்துல இருக்க நாங்க செய்த பாவம், அதுக்கு பேரு கர்மான்னு சொன்னா கர்மாண்டா செயல், நாங்க செய்த பாவ செயல் எல்லாம் அதுல பதிஞ்சிருக்கு. அப்ப நாங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, அவர் செய்தாரு இந்த கிண்ணியை கொண்டு போகல பாருங்க, இந்த கிண்ணி பாருங்க நிறைய எண்ணெய் இருக்கு, இது ஒரு சொட்டு எண்ணெயும் பாருங்க என்ன வெளியில சிந்தாம பார்த்து கொள்ளணும் நாரதான்னு சொன்னா. அப்படி சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? நாராயணன் சொல்லிக்காரு இந்த எண்ணெயில ஒரு துளியும் பாருங்க என்ன விழக்கூடாதுன்னு சொல்லி யாரு சொன்னா? இப்ப நாராயணன். யாரு சோதிக்கிறா? நாராயணன். என்ன யாரை பத்தி கூட சொன்னவரு? நாராயணன். இது மூன்று விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. உடனே அவர் கவனிச்சுட்டே போறார், நாராயணன் தானே சொன்னான்னு சொல்லி கவனிச்சுட்டே போறாரு. ஆனா அவர் அடிக்கடி நாராயணன் சொல்றத மறந்துட்டார். இப்ப நம்ம எல்லாம் சொல்ல பாருங்க, நீங்க எல்லாம் கஷ்டம் வந்தீங்க, உங்களுக்கு எல்லாம் இப்ப பாருங்க இந்த கஷ்டம் எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் இங்க எல்லாம் பாருங்க என்ன பூஜை முடிஞ்சா ஊருக்கு அதை அப்படி அது இது அரசியல் காய்க்கிற மாதிரி. அதுக்கப்புறம் முதல் கடமையா வரக்குள்ள என்ன கடவுளே கடவுளே அப்பா கஷ்டம் அப்பா அப்படின்னு கதைக்கவே மாட்டோம். அது மாதிரி நாரதர் பாருங்க என்ன அப்ப நாராயணா நாராயணோட இதை கண்ட உடனே விட்டுட்டார். விட்ட உடனே பாருங்க அவர் வந்து கேட்டாரு, எத்தனை தரம் நீங்க நாராயணான்னு சொல்ற ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டார். ஏன் இன்றைக்கு சொல்லவில்லை? நீங்க தானே சொன்ன எண்ணெயை கவனிக்கணும் அப்படின்னு நான் சொன்ன என்னை விட சொல்லி நான் சொல்லல.
என்னையை கவனி என்று சொல்லிதான் சொல்லிங்க, என்னை விட அப்படின்னு நான் சொல்லலானே அப்படின்னு சொல்லி சொன்னார். யோசிச்சு பாருங்க, துவாரகையில பாருங்க தன்னுடைய படிச்ச பாருங்க என்ன அவருடைய பரம நண்பன் குசேலருக்கு பாருங்க ஒரு டெஸ்ட் வச்சார். யாரு? அதே கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண அவதாரத்துல என்ன சொன்னார் பாருங்க. அவரை பாருங்க, தன்னுடைய பக்தன், கடுமையான பக்தன் இருக்கும் போது பாருங்க அவருக்கு பாருங்க உலகத்து பக்கம் போய் பாருங்க நிறைய பிள்ளைகள் பிற வச்சு உலகத்து டேஸ்ட் எல்லாம் கொடுக்க வச்சு பாருங்க சரியான கஷ்டமாகினாலும் தன்னுடைய பாருங்க பிரதம அரு நம்ம தன்னுடைய நண்பன் சொல்லுவோம் பாருங்க, அந்த நண்பனாகிய கிருஷ்ணனை மறக்கல. ஆனா அதே நண்பன் பாருங்க அரசனாயிருக்கிறார். அப்படி இருக்கும் போது பாருங்க கடைசி மட்டும் அவர்கிட்ட போக அவர் விரும்பல. இரண்டா பக்தி தன்னுடைய பாருங்க கஷ்டங்களை சொல்லி விடாது. யோசிச்சு பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி விவேகானந்தர் பாருங்க போறார் பாருங்க, எங்களுடைய வீட்டுல கஷ்டம் எல்லாம் செய்து அப்படின்னு தட்சிணேஸ்வரத்துக்கு போகல பாருங்க. அவர் சொல்றார், நீ போய் கேளப்பா, அந்த காளி தட்சிணேஸ்வரர் உள்ளுக்குள்ளே இருக்கார், நீ போய் கேளு அப்படின்னு சொன்னார். அப்படியே பாருங்க போய் போறாரு, நீ போய் கேளு, அப்படியே வருவார். வந்தா காளி என்ன வேணும் பாருங்க, என்ன சரி நரேந்திரா அப்படின்னு. அப்ப விவேகானந்தரா நரேந்திரா அவர் சொல், சதா உங்களையே நான் பார்த்து பாருங்க, அப்படியே பாருங்க உங்களுக்கு நான், அவர் தன்னை மறந்தார் பாருங்க, உங்களையே நான் பார்த்து சதா உங்களுக்கே சேவை செய்யணும் அப்படின்றார். திரும்பி வந்தார், இருக்கிறார் யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர். என்ன கேட்டியா? அங்க போனா மறந்து போப்பா போப்பா, அப்பதான் கஷ்டம் போகும் அப்படின்னு. அங்க போறார். அடுத்த நேரம் போறாரு, காளி வர என்னப்பா அப்படின்னு அவர் பார்த்த உடனே இதைத்தான் கேட்கிறார். திருப்பி வந்துட்டார். அடுத்த நேரம் கேட்டார் மூண்டா போய் அங்க போனோடனே பாருங்க அப்படியே மூன்றாவது தரம் பாருங்க அவர் பரிபூர்ணமாக சரணாகதி அடையும் போது பாருங்க அங்க எல்லாம் பாருங்க எல்லாம் நடந்தது. அவர் சொன்னார் பாருங்க, கடவுள் என்ன சொல்றார் பாருங்க, என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடையும் போது, என் குருநாதர் எனக்கு சொன்னது இது, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னது, என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சி என்னுடைய பணி உன்னுடைய கர்மாக்கள் கலைக்கப்பட்டு என்னுடைய பணியை நீ சதா செய்யும் போது உன்னுடைய எல்லா பணிகளையும் நான் ஏற்று வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி என் குருநாதர் சொன்ன மாதிரி பாருங்க. அவர் ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் சொன்ன மாதிரி பாருங்க சொன்னார் பாருங்க. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு இப்ப சொன்னார், என்னுடைய நீ ஒரு கர்ம உன்னுடைய இந்த முறை உன்னை வச்சு தான் பாருங்க உன்னை நான் இந்த கர்ம இந்த தர்ம யோகத்தை செய்ய போற தர்மத்தை நீ எழும்பு அர்ஜுனா அப்படின்னு சொல்ற. நீ செய்யும் போது பாருங்க உன்னுடைய எல்லா கர்மங்களும் போய் நான் உன்னுடைய கர்ம இந்த பூலோகத்துல நான் நடத்துவேன்ற மாதிரி பூர்ணமாக பாருங்க சரணாகதி அடைஞ்சிருக்கிறானா நாரதர் என்று பார்க்கறதுக்காக தான் ஸ்ரீமன் நாராயணன் அவருக்கு சோதனை வச்சு. அது மாதிரி ஒவ்வொரு ஆளும் சோதனை சோதனை வச்சார்கள் என்றா இந்த சோதனையிலிருந்து பாருங்க தன்னை மறக்கிறானா, சோதனையும் நான் தான், இந்த உலகத்திலேயே இன்ப துக்கங்கள் பாவமும் நான் தான், இந்த உலகத்தை எல்லாம் நான் தான் என்று சொல்லும் போது சோதனை பக்கம் ஏன் போகணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. பிறவி கடனே பாருங்க இல்லாம ஆக்குறவர் நம்மளை இந்த கடன் எல்லாம் இல்லாம ஆக்க மாட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. எல்லாம் நான் அப்படின்னு உரைக்கிற அந்த பார்பரா மகா பிரபு ஸ்ரீமன் நாராயணன் இந்த சின்ன விஷயம் நம்மளோட கஷ்டங்களை போக்க மாட்டார் பாருங்க. நம்மளுடைய மாயை, நம்ம செய்த கர்மா பாருங்க, துன்பங்கள் கலைஞ்ச உடனே அவரை விட்டுருவோம். அதுக்காக தான் சோதனை பண்றார் அப்படின்னு சொல்லி அவர் கோபம் இல்லை. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நாங்க வெற்றிகரமா வாழணும் அப்படின்னு சொன்னா நீ என்னையே பாருங்க தெய்வமா வணங்கு, என்னையே பாருங்க முழுமையா சரணாகதி அப்படின்னு சொல்லி கீதையில சொல்லி பாருங்க. என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சி என்னை உனக்குள்ள நான் இருக்கிறேன், என்னை சார்ந்து பாருங்க, நீ வெளியில் வாழும் போது வெளியில உனக்கு எந்த துன்பமும் வராமல் நான் உனக்குள்ள இருந்து காப்பாற்றுவேன் என்று சொல்றார் பாருங்க. இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார் பாருங்க, விவேகானந்தர், உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது உனக்குள்ள நான் உணர்வாயிருக்கிறேன் அப்பா. உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது இந்த சரீரத்துக்கு உணர்வற்ற நிலை எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்கிறார். என்னை ஒரு 10 நிமிஷம் உண்டான நினையப்பா, நீ 10 மணித்தியாலம் செய்ய வேண்டிய வேலையை அந்த 10 மணித்தியாலம் நீ சதா பாருங்க பூர்ணமா நினைக்கும் போது அந்த 10 மணித்தியாலம் நீ செய்த வேலையை பாருங்க 10 நிமிஷம் நீ செய்த மாதிரி உன்னை நான் வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி கீதை உரைக்கிறார் பாருங்க. அப்படிப்பட்ட பகவானை பாருங்க நாங்க பூர்ணமாக சரணாகதி அடைவதற்கு பெரும் பாக்கியம் என்று சொன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி மகா பிரபு என்னை ஆட்கொண்டு வழி நடத்தி ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவர்கள் பல பல்லாயிரம் வருடங்கள் பல அவதாரங்களை பண்ண மாபெரும் மகா புருஷர் பாருங்க. இக்கலியுகத்துல எங்களுக்கு பாருங்க இம்மண்ணில் நடமாடி ஸ்ரீமன் நாராயணன் எங்களுக்கு கொடுத்த ஒரு உயிர் மந்திரம், எங்களை உயிரை காக்கக்கூடிய மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை மண்ணுலகத்துக்கு சொல்லி பிரம்ம முகூர்த்தத்துல 4 மணிக்கு 21 இல்லாட்டி 54 பாருங்க இப்படி சொல்லி உன்னுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும் என்று சொல்லு புண்ணிய ரட்டம் என்று சொல்லி வாக்கு தந்த மகா மந்திரம். இதுவரை இந்த உலகத்துல பாருங்க எதையும் எதிர்பார்க்காத இந்த வேர்ல்ட் ஃபுல்லா பாருங்க இந்த மந்திரம் ஒலிக்க போகுது. யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஏன்னா ஸ்ரீமன் நாராயணனே இந்த உலகத்தை வழி நடத்துறதுக்கு பாருங்க வழி நடத்துவார். ஏன்னா அப்படிப்பட்ட மகா மந்திரம் எங்களை கீதையில பாருங்க கண்ணன் சொன்ன மாதிரி பாருங்க அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை என் குருநாதர் பாருங்க பல அவதாரங்களை பண்ணி இம்மண்ணுலகம் மாண்புற வாழ வேண்டும். தன்னுடைய பாருங்க தன்னை சார்ந்த இந்த பூமியில வாழ்ற உயிரினங்கள் சாந்தி சமாதானம் சுபிட்சத்தோட பாருங்க எல்லா ஐஸ்வர்யங்களோட வாழ வேண்டும் என்று இக்கலியுகத்தில் எங்களுக்கு மனம் வந்து கொடுத்த மகா மந்திரமாகிய காயத்ரி மந்திரத்தை நாங்க சொல்லும் போது சதா பாருங்க அந்த பூரணமான அந்த பரம்பொருளாகிய அவரே நாங்க பாருங்க நினைச்சு எங்களுக்குள்ள இருக்க அவரை நினைச்சு செய்த அந்த மகா மந்திரத்தை இப்ப நான் குனியக்குள்ள சொன்னார் பாருங்க. தெய்வம் எங்களுக்குள்ள இருக்கு. இந்த மனம் அந்த தெய்வத்தை பாருங்க எங்களை அந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த தெய்வத்தை நினைக்க விடாம இருக்கிற அந்த கர்மாக்கை சங்காரம் பண்றதுதான் யோகம் அப்படின்னு சொல்லப்பா அப்படின்னு சொன்னார் பாருங்க. இதைத்தான் பதஞ்சலி சொன்னார். உன் சித்தத்தில் இருக்க விருத்திகளை நீ தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் ஆசை பற்று பாருங்க, அளவு கடந்த பற்று, அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு அதிகமான இப்படி போய் வரும்போது உன்னுடைய சரீரத்தையே இயக்க முடியாத அளவுக்கு மனம் வரும்போது உனக்கு கிட்னி ஃபெயிலியர் பாருங்க, டயபெட்டிக் அப்படி ஏற்பட்டு கடும் வேதனை கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சாஸ்வதமா நான் உரைத்த மகாமந்திரத்தை சொல்லு புண்ணியர்த்தா அப்படின்னு சொன்னார் பாருங்க. ஏனென்றா தான் படைச்ச இந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வாழ்வதை கடவுள் பாருங்க தாய் விரும்ப மாட்டார். அப்படி பாருங்க என் குருநாதர் பாருங்க விரும்பவில்லை பாருங்க சொல்றார், சொல்லப்பா அடிக்க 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 அம்மி நகர்ற மாதிரி நீ கடந்த 21 22 வருஷங்களா விடாமல் கத்தி கொண்டிருக்கா, இன்னும் சொல்லு புண்ணியம் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட மகாமந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. நாங்கெல்லாம் பாருங்க அவரை நினைச்சு பாருங்க, பிரார்த்தனை பண்ணணும் பாருங்க. அவரை பூரணமா நாங்க சரணாகதி அடையும் போது பாருங்க எங்களுடைய எல்லா கர்மங்களையும் எங்கள் இந்த சரீரத்தில் இருக்க நோயைத்தான் முதல் இல்லாம ஆக்குவார் பாருங்க. இந்த சரீரத்தில் இருக்க நோவுகளை இல்லாம ஆக்குவார் பாருங்க. அப்படிப்பட்ட மகாமந்திரம் நம்ம கிடைச்சிட்டு பாருங்க. சமீபத்துல பாருங்க இவருடைய பேரன் எங்க யோசிச்சு பாருங்க, வந்த கூப்பிடுங்க. அவருக்கு பாருங்க அவங்களோட தந்தை வந்து அழுதார். அவரும் பாருங்க கட்டி பிடிச்சி அழுதார். இந்த பச்சை டிஷர்ட் போட்டு சின்ன ஆளை கூப்பிடுங்க. யோசிச்சு பாருங்க. சமீபத்துல பாருங்க இவருக்கு பாருங்க கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரிதானே? அப்படித்தானே? ஓ அப்படின்னு அவர் நேற்று வந்து போன கிழமை பாருங்க அவர் கொலசி படுக்க போறாரு. போன கிழமை என்னட்ட சொன்னார், இந்த கிழமை வந்து நான் சொல்லுவேன். எல்லாரும் அழுதாரு பாருங்க. எல்லாரும் சரணாகதி பாருங்க. நான் வெளிக்கிட்டு தான் பாருங்க போறதுக்கு இப்படி பாருங்க 3 நாள் அவர் அலைஞ்சி பாருங்க. அவர் தந்தை இவரை பாருங்க என் குருநாதர் கையேற்று பாருங்க என் காலில் விழும்போது பாருங்க அவர் இவரை புடிச்சு விடப்பா இதுல அப்படின்னு சொன்னார் என் குரு. பாருங்க இவருக்கு பாருங்க கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டு இவருக்கு ஆபரேஷன் பாருங்க, யோசிச்சு கேட்டு பாருங்க. இவர் அழுதாரு புடிச்சு. இந்த சின்ன பிள்ளை பாருங்க அப்படி அழுது, இது அழக்கூடா சின்ன பிள்ளை பாருங்க, தெய்வம் இருக்கு.
யோசிச்சு பாருங்க, அழுதாரு. அப்படியே புடிச்சுட பாருங்க. ஒரு பூ கொடுத்த நான் சொல்லுங்க, ஒரு பூ கொடுத்த இதை அவர் நான் 3 நாள் இதுல வச்சுட்டு படுத்தாராம் ஹாஸ்பிட்டல்ல. 3ஆம் நாள் வந்து சொன்னார்களாம் பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுட்டு படுத்தாராம் பாருங்க. அங்க பாருங்க, அவங்க ஸ்ரேல கோவில இதுல காட்டுன ஒன்றுமே இல்ல சாமி, நான் வெளியே வந்து போன கிழமை என்னட்டா அவங்க அம்மா அம்மாவோட வந்து சொன்னாரு, நான் கொலசி போடுகிறேன், நீ நிச்சயம் பெரிய ஒரு ஆளா வருவா, என் குருநாதர் உன்னை பாரம் எடுத்தாரப்பா அப்படின்னு சொன்னார் பாருங்க. அவர் அன்னைக்கு தான் இந்த வந்த தேடி பாருங்க. ஏன் அப்படின்னா அவர் விரும்பி பாருங்க நோய் துன்பம் வேதனை கொடுக்கணும்னா அழிக்கிறதுக்கு. என்னதுக்கு அடிக்கிறாரு? நீ என்னட்ட வாப்பா, நான் உனக்குள்ள இவ்வளவு பெரிய இதா இருக்கிறேன், நீ ஏன் அப்படி போய் வேதனைப்படுறா அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பையனுக்கு பாருங்க இப்படி ஒரு பெரிய பிரச்சனை, நீ சொல்லப்பா அப்படின்னு சொன்ன நான் கட்டாயம் வருவேன் சாமி வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட்டு பாருங்க, சொல்லுவார். சொல்லுங்க என்ன நடந்தது. அப்படி பாருங்க, நாங்க பூரணமாக நாங்க இருந்த குழந்தை பிள்ளை பூரணமா சரணாகதி அடைஞ்சிட்டு விழுந்து கத்துனார் பாருங்க. ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் பாருங்க, நம்ம வீட்டை எங்க வீட்டுக்குள்ள தெய்வம் இருக்கு, போயிருங்க, என் வீட்டுக்குள்ள பாருங்க தெய்வம் இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள இருக்க தெய்வம் பாருங்க எங்களை பாருங்க கட்சியை காப்பாத்தும். நாங்க அதை விட்டு பாருங்க வெளியே போகக்குள்ளதான் வேதனை வருது. திரும்பி பாருங்க எங்களை பாருங்க எடுக்கிறதுக்காக சோதனை பண்ணி வந்து அவரை நாங்க செய்யும் போது பாருங்க முதல் இந்த வீட்டைத்தான் கிளி பண்ணுவார். புத்த பகவான் சொன்னா உன் வீட்டை தான் அப்பா கிளி பண்ணுவான் பகவான் உரைத்த இதைத்தான் எல்லாரும் சொன்னார் என்றா முதல் உன் வீடு கிளியர் ஆகும். அதுக்கு பிறகு ஒன்னுல பாருங்க சேர்ந்த உன்னுடைய பற்று பாசமா இருக்கிற குடும்பம் பிள்ளைகள் உறவினர்கள் உன் ஊரு பாருங்க உன் மாவட்டம் உன் மாகாணம் உன்னுடைய நாடு இந்த உலகமே பாருங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ உலகத்தில் ஒரு ஆள். அதுக்காகத்தான் சிவபெருமான் பாருங்க தனக்கு அடிச்சு எல்லோருக்கும் அடிபடுற மாதிரி சொன்னாண்டா, நீ உலகத்தில் இருக்க எல்லோருடையும் தொடர்பு, நீ நல்லத்தையே நினைச்சு நல்லத்தையே செய்யும் போது இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் உன்னை கைகூப்பி பாருங்க வணங்குவேன். எங்களுக்காக நீங்க பாருங்க இவ்வளவு காலம் பிரார்த்தனை பண்றீங்க, உங்களை வருத்தி பிரார்த்தனை பண்றேன், எல்லாத்தையும் விட்டு பாருங்க இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி பாருங்க. புத்தருடைய மனைவி யசோதை கேட்டார் பாருங்க, நீ எல்லாம் இருக்கு என்னை சொல்லாம ஏன் போன அப்படின்னு சொன்னார். இந்த உலகத்துல நான் பாருங்க வெளியில வரும்போது பாருங்க எல்லாரையும் பண்றேன், எல்லாரும் துன்பப்படுறார்கள், இந்த துன்பத்துக்கு என்ன காரணம் என்று சொல்லி பாருங்க அது விடையை அறியணும் அப்படின்னு நான் வந்தேன். வரும்போது பாருங்க உங்களை பார்த்தால் என்னுடைய மகனை பார்த்தா இந்த அரண்மனை எல்லாத்தையும் பார்த்தா இந்த பாசம் பற்று ஆசையால நான் தேடின இந்த உலகத்தை நல்லாக்கணும் என்று சொல்லி இந்த விதிக்கு என்ன காரணம் என்று சொல்லி இதண்டா என்னென்று அறிய வந்த அந்த தன்மையை பாருங்க என்னையும் என்னுடைய பாசம் பற்று பாருங்க விட்டு பண்றதுக்காகத்தான் நான் உங்களை நித்திரையிலே பார்த்து அப்படி போனேன்.
குடும்பம், பிள்ளைகள், அரண்மனை உங்களுடைய ஞானத்துக்கு தடையா சுவாமி அப்படின்னு கேட்கிறார். இல்லவே இல்லை என்று. ஏன் அப்ப நீங்க போற? அப்ப எனக்கு தெரியாது யசோதான் சொல்றார் பாருங்க. அவருடைய மனை எனக்கு தெரியாது, எதுவும் தடை இல்லை என்று சொன்னா ஆன்மா சுதந்திரமானது. எல்லோருக்குள்ளேயும் இருக்கு பாருங்க, எதுவும் ஒட்டாமல் இருக்கு. அந்த ஒட்டாமல் இருக்கிற விஷயத்தை பாருங்க, நாங்க மறந்து வாழ்றதால தான் விதி என்ற கர்மாவுக்குள்ள நாங்க மாட்டுப்பட்டு வேதனைப்படுறோம். அதை அறிவதற்காக இறைவனாலேயே நான் இங்கே வந்த என்னுடைய காலம் வரும்போது நீ இப்படித்தான் போவா அப்படின்ற காலத்தால நான் வந்து உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு பெரிய வழிகளை செய்யும். அதனால பாருங்க, நான் இருக்கிறதை விட உன்னோட இப்ப நீ எல்லாத்தையும் விட நிரந்தரமாக உன்னையே பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழியை உனக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச மகா மந்திரமும் எங்களை காக்கும் பாருங்க. கடவுளாகிய ஸ்ரீமன் நாராயணன் எங்களுக்குள்ளே இருக்கிறவரை நினைக்கிறதுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.